அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயம் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ ஆவணி மாத பலன் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பார்க்க போறோம். இந்த kadaka Rasi பற்றி அஷ்டம சனியோட தாக்கம் நிறைய இருக்கு. கேது பகவானுடைய பார்வையும் இருக்கு. உங்களுடைய பாதகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா யோகாதிபதியான குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சரி, அஷ்டம சனி காலத்தில் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பட்டு வந்த துன்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகமே எழுதலாம், அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. என்னன்னா இந்த அஷ்டம சனி காலங்கள் வந்து நெகட்டிவா தோணும், ஒரு பயம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். அது உங்க மனசுக்குள்ள வந்து பழைய விஷயங்கள் தான் வந்து அதிகமா இருக்கும். இப்போ நீங்க அதை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதகாதிபதி இடத்துல வந்து குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, யோகாதிபதி. உங்களோட யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டு விலகி போயிருப்பாங்க. உங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்காம இருந்த காலமும் கடந்து வந்திருப்பீங்க இந்த ஆடி மாதத்துல எல்லாம். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. எது நினைச்சாலும் ஃபர்ஸ்ட் விஷயமா உங்களுக்கு நெகட்டிவ் தான் தோணும். அது ஏன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்களே யோசிப்பீங்க, அதை நினைக்கக்கூடாது அப்படின்னு நீங்க விட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளும் நீங்க இருக்கீங்க. இப்ப அஷ்டம சனி காலத்திலையும் இந்த கேது பகவானுடைய தாக்கம் இருக்கும் போதும் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு கடகராசிக்கு திருமணம் பண்ணக்கூடாது, அது ஒரு ரூல் இருக்கு. ஆனா இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டுல சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு பெரியோர்கள் ஆதரவுகள் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட் அந்த லைன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு அதில் பண வரவு வர வேண்டி இருக்கு, அதே மாதிரி ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னாலுமே கூட உங்க கைமேல் பலன் வந்து ஆவணி மாதத்துல கொடுப்பாங்க. ஆனா நீங்க இப்பவும் சொல்றேன், பாதகாதிபதியான குரு பகவான் வந்து லாபத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அதிகமா யாரையும் நம்பி பணம் காசு கொடுக்கறதோ இல்லை யாருக்காவது போய் ஜாமீன் போடுறதோ சப்போர்ட் போடுறதோ நீங்க கூடாது. ஏன்னா உங்க மனசு வந்து ரொம்ப இலகின மனசு. எதா இருந்தாலும் அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா உங்களால தாங்கிக்க முடியாது. அதுலயே போய் பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய முதல் ராசி யாருன்னா கடகராசி நீங்க தான். தேடி போவீங்க, சரிங்களா? அதாவது அந்த அளவுக்கு ஒரு தாயுள்ளம் சொல்லுவாங்க. அம்மாவுக்கு அம்மாவோட இடம் கூட பார்த்தீங்கன்னா அதற்கு மேல் தான் வந்து கடகராசிக்காரங்க நீங்க இருப்பீங்க. அதனால இந்த கேது பகவான் பார்வை இருக்கிறனாலையும் தேவையில்லாத குழப்பம், நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். இதை விட்டு நீங்க வெளியே வரணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து சிறப்பா இருக்கு. ஆனா செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன நீங்க பிளான் போட்டாலும் கொஞ்சம் பிரச்சனைக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். பாதி தூரம் போயிடுவீங்க, காணல் நீர் மாதிரி காணாம போயிடும். அப்புறம் திரும்பவும் ஓடுவீங்க, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஓடுவீங்க, மூணாவது வாட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க வேணாம் போன்னு உட்காந்துருவீங்க. அப்ப என்னன்னா இந்த ஆவணி மாதம் நீங்க விட்டதெல்லாம் பிடிக்கலாம். ஏன்னா ரெண்டுக்குண்டான கிரகம் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். நீங்க பிளான் மட்டும் போட்டு அதை சரியா வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அதே போல கிரகங்களோட பார்வைகள் எடுக்கும் பொழுது பார்த்தாலுமே கூட உங்களுக்கு சாதகமாக தான் இந்த மாதம் இருக்கு. முக்கியமா ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அம்மா அப்பா உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வெளியூர் போகக்கூடிய வேலை இருக்குன்னா ஆவணி மாதம் கட்டாயம் நீங்க போக வேணாம். அம்மா அப்பாவை பக்கத்துல இருந்து கட்டாயம் பார்த்துக்கோங்க. தாத்தா பாட்டிகள் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க அப்படின்னாலுமே கூட அசௌகரியம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது உங்க திசாபுத்தி காலங்கள் கோச்சார நிலையும் உங்களுக்கு வந்து சாதகமா இல்லை அப்படின்னா அந்த கண்டங்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த ஆவணி மாதம் நீங்க செஞ்சு கொடுங்க, சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நீர்நிலை சார்ந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு வழிபாடு எடுத்துட்டாவே ரொம்ப சிறப்பா இருக்கும். அது அம்மன் வழிபாடு அப்படிங்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். உங்களோட குலதெய்வ கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீர்நிலை இருக்கு, கண்டிப்பா இருக்கும். கடகராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வ கோயில்ல வந்து ஆறு, ஏரி, குளம் ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். அப்ப என்ன பண்ணு கேட்டீங்கன்னா நீங்க தீர்த்தம் கூட கொண்டு ஒன்று வாங்கி ஒன்று கொடுத்து இந்த மாதம் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் நீங்க அனுபவிக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. மிட் நைட் ட்ராவல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப இங்கே முக்கியம். ஏன்னா அஷ்டம சனி காலங்களும் கேது பகவான் தாக்கமும் பாதகாதிபதி குரு பகவான் இருக்கிறதும் லேட் நைட் ட்ராவல் பண்ணும்போது வந்து ஃபேமிலியோடு போனீங்கன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து லாக் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் சரிவர பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. குலதெய்வ கோயிலில் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னாலுமே கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம், அதுக்குண்டான பொருள் வாங்கி தரலாம். ஒரு நீர் தொட்டி கட்டி வைக்கிறதுங்கிறது இந்த ஆவணி மாதம் இன்னும் பலன் கொடுக்கும். இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்க சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.